பருப்பை வேக வச்சு வச்சிருவாங்க, வெஜிடபிள் நறுக்கி இருக்கும்.
ஓகே.
So we know that hey twenty five minutes, அந்த கடைசி twenty five minutes of that cooking சேர்ந்து அப்போ பண்ணுவாங்க. ஸோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
ஸோ கம்யூனிகேஷன் is ரொம்ப இம்பார்ட்டன்ட் பிட்வீன் என்னோட சர்வீஸ் டீமும் என்னோட கிச்சன் டீமுக்கும்.
நான் இதெல்லாம் வந்து எனக்கு தெரியாத விஷயங்கள், but this is very basic in any bulk cooking kitchen is ஒரு அடுப்புல தண்ணி கொதிச்சுட்டே இருக்கும்.
ஸோ ஆமா.
ஏன்னா எந்த விதமான சமையலா இருந்தாலும் அந்த தண்ணி கொதிக்கிறதுக்கான டைம் வந்து அவ்வளோ.
கரெக்ட்.
ஸோ ஏ நீ இன்னைக்கு ஒண்ணு கூட்டு பேக்கப் பண்ண போற, இல்ல கீரை பேக்கப் பண்ண போற, ஏதோ ஒண்ணு பண்ண போற, சுடு தண்ணி கண்டிப்பா தேவை. இல்ல அரிசி சாதம் எக்ஸ்ட்ரா பண்ணும், ஏதோ ஒன்று. ஸோ அந்த ஒரு பக்கம் தண்ணி கொதி, இது வந்துட்டு எனக்கும் உங்களுக்கும் ரெவல்யூஷனரியா இருக்கலாம். ஆனா ஹோட்டல் நடத்துறவங்க கேட்டா இதென்ன இவன் பெருசா பேசிட்டு இருக்கான், இதை நாங்க இவ்வளவு வருஷமா பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு தான் சொல்லுவோம்.
யா.
பட் it's ஓ ஆமால அப்படின்னு சொல்லிட்டு.
ஏன்னா நாங்க அப்படிதான் ஆரம்பிச்சோம். வேற ஒவ்வொரு பேக்கப்பும் பண்ணும்போது ஃபர்ஸ்ட்ல இருந்து தண்ணி எடுத்து கொதி கொதிக்க வைப்போம்.
ம்.
Then we realised, ஓ இல்ல இது கொஞ்சம் எப்படி ப்ராசஸ் இன்னும் கொஞ்சம் எஃபிஷியன்ட்டா ஆக்கலாம்.
ம்.
அந்த மாதிரி எவ்ரி மந்த் ஒரு ரெண்டு புது பாயிண்ட் வரும் எங்களுக்கு.